இப்பவே நம்ம என்ன செய்யணும் தான் ஆரம்பிக்கணும் இப்பவே நம்ம கனவு தான் அவங்க கேக்குதா நீங்க எப்படி அவங்க வளர்த்துக்கணும் பண்ண தம்பி நாலு கேள்வி கேட்பேன் பட்டாப்பு பேசணும் ஓகேவா உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் பிடிச்ச ஹீரோயின் சமந்தா நயன்தாரா नल्ला वळत रिकूchema वळप यार ಊಟ ಬಿచే ಆ ಊಟ ವಳ ನಲ್ಲ ಊಟ ವಳ ನೈಂದರ ಬಂದು ಊಟೋ यार ಊಟವಾ ಇಪ್ಪ ಮತ್ತೆ ಅಮ್ಮ ಸೊಂಟೆ ಮುಗಿ यार ಹೇടാ ನೈಂದರ ಇಪ್ಪ ಊಟಕ್ಕೆ ಹೇಳಿ ಕಟ್ಟಿ ಊಟದಲಿ ಅಮ್ಮ

எனக்கு ஆல்லை சட்டமையா பொங்காட்டிதான் சொல்லுவாங்க என்ன சொல்லி கொடுக்கணுமோ அது சொல்லி கொடுத்து வராங்க நீங்க கரெக்டா சொல்லி கொடுத்து இந்த குழந்தை இந்த குழந்தை நயன்தான் சொல்லி இருக்குமா யார சொல்லணும் என்னைக்கு ஒரு குழந்தை எங்க அப்பாவே எனக்கு ஹீரோ அப்படின்னு சொல்லி அங்க அம்மாவுடைய வளர்ப்பு தெரியும் அர்த்தம் அம்மா நல்ல வளர்த்தா எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணின் புறக்கையிலே அது நல்லவராவதும் தீவிரவாவதும்

அவங்க என்ன சொல்லி கொடுங்க வேல்யூ என்னன்னு சொல்லி கொடுங்க ரெஸ்பான்ஸ் இருந்தால் என்னன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தா சொல்ல விஷயங்கள செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்க அம்மா சொன்னா யார் கேட்பாப்ப யார் கேட்பாப்ப பையன் கேட்பான் சாதம் பிடிச்சிதே அம்மா அம்மா சாரிம்மா சாரிம்மா அம்மா பேசாமல் இருந்தாமா சொல்றா இல்லையா இப்படி குழந்தை குழந்தை எப்படி தலைசி நீ சரி டைம் நினைக்குது நாமக்கே சீரியல் சித்தி ஒன்னு சித்தி ரெண்டு சித்தி மூணு சித்தி நாலு நாலு கர்மசாமா தயவு பண்ண போறோம் செம்பருத்தி ராஜேஸ்வரி செம்பருத்தி ராஜேஸ்வரி அந்த சீத தோந்த சித்தி வீரர்களுக்கு போனா சட்டி வீரர்களுக்கு போனா தகுதி வீரர்களுக்கு போனா பழைய சீரியலாக இருக்கு நீங்க சீரியலை ரசித்து ருசித்து என்று சொன்னால் உங்க பையன் அந்த பக்கத்தை வந்து செல்ல நோண்டிட்டு இருப்பான் செல்ல நோண்டிட்டு